அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. So இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம KRISHOBA Playlist அப்படின்ட்டுனே ஒரு டெலிகிராம் சேனல் நான் செப்பரேட்டாகவே கிரியேட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுடைய சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டே ஒரு 200 பிளேலிஸ்ட்டு கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதில் ரொம்ப முக்கியமானது இப்போ கரண்டாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியதுன்ட்டு ஒரு 4-5 தான் இருக்கும். ஸோ அது மட்டும் உங்களுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த KRISHOBA Playlist அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டெலிகிராம் சேனலில் நான் என்ன பண்ணியிருக்கேன், அனுப்பியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ முக்கியமான பிளேலிஸ்ட் லிங்க் மட்டும் நான் என்ன பண்ணுவேன்னா இந்த டெலிகிராம் சேனலை நான் அனுப்புவேன். இப்போதைக்கு வந்து நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது பாருங்கள், கரண்ட் அஃபேர்ஸ் ஷார்ட்ஸ் நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, அதோட பிளேலிஸ்ட்டு, சயின்ஸு ஷார்ட்ஸு ஆல்ரெடி நம்ம சயின்ஸ் ஷார்ட்ஸ் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். <clears throat> ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி நானும் மேடம் வந்து கொடுத்துருப்போம், ஒரு 10 வீடியோ கிட்ட போட்டிருப்போம். அதோட தொடர்ச்சி இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தோன்னா வீடியோ பதிவு நம்ம கொடுப்போம். இன்றைக்கி கூட மேடம் ஒரு வீடியோ பதிவு எடுத்திருக்காங்க, நானும் ஒரு வீடியோ பதிவு எடுப்பேன். அது எல்லாமே இந்த சயின்ஸ் ஷார்ட்ஸுங்கிற இந்த பிளேலிஸ்ட்டில் நம்ம வந்து ஆட் பண்ணுவோம். ஓகேங்களா? அந்த பழைய வீடியோ வந்து டைம் இருக்கும்போது பார்த்துருங்க. புதுசாக போடக்கூடிய வீடியோ வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? அடுத்து டாப் 500 சம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளேலிஸ்ட் லிங்க்கு நான் வந்து கொடுத்துருக்கேன் மேக்ஸுக்கு. அதேமாதிரி செவிசாய் மெத்தட் வந்து பார்த்தோன்னா ஜிகேக்கு ஓகே நம்ம கொடுத்துட்ருக்கோம் பார்த்தீங்களா, அதோட பிளேலிஸ்ட் நான் வந்து கொடுத்துருக்கேன். அடுத்து செவிசாய் மெத்தட் நம்ம வந்து தமிழுக்கு ஃபாலோ பண்ணுவோம். அதோட பிளேலிஸ்ட்டு ஒன்று கிரியேட் பண்ணி அதையும் நான் அதில் சென்ட் பண்ணிடுவேன். ஸோ இதில் சென்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து வெறும் பிளேலிஸ்ட் லிங்க் மட்டும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா அடிக்கடியில் இந்த குரூப்பில் வந்து மெசேஜ் வராது. ஏதாவது ஒரு பிளேலிஸ்ட் நான் புதுசாக க்ரியேட் பண்ணுறேன், ஏதாவது சீரிஸ் நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னா, இப்போ இலக்கணத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அப்போ இலக்கணத்து சம்மந்தமான பிளேலிஸ்ட் இதில் கொடுத்துருவேன். ஸோ அப்போ என்னென்னா பிளேலிஸ்ட் நீங்கள் அங்கே இங்கேயும் போய் வந்து தொலைவுறதுக்கு தேவையில்லை. இந்த டெலிகிராம் சேனல் ஆட் ஆகிக்குங்க, பிளேலிஸ்ட் இதில் இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி இதிலே நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அங்கே இங்கேயும் அலைய தேவையில்லை. ஸோ உங்களுடைய அலைச்சலை குறைக்கிறதுக்காக தான் இந்த டெலிகிராம் சேனல். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த சேனலோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இல்லைனாலுமே நீங்கள் டெலகிராமில் போய்ட்டு KRISHOBA Playlist Krishoba underscore போட்டுங்க. ஓகேங்களா? Krishoba underscore playlist அப்படின்னு சர்ச் பண்ணினாலே இந்த சேனல் லிங்க் காட்டும். நாங்கள் பாருங்கள், ரெட் கலர் ஷர்ட் போட்டிருப்பேன், அந்த வானவில் கலரில் ஒரு சிம்பிள் இருக்கும். ஓகேங்களா? அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணலாம், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. ஈஸியாக ரெஃபர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோ பதிவு ஃபாலோ பண்ணுங்கள். மிக்க நன்றி.